என் பேர் ரமேஷ் வெங்கட். ஓட முடியாது ஒளிய முடியாது படத்தோட டைரக்டர். ஸோ ஓட முடியாது ஒளிய முடியாது 29th release ஆக போகுது. ஸோ ஒரு காமெடி ஹாரரான ஒரு ஜான்ரா படம். ஸோ உங்களை ஒரு 2 ஹவர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா நல்லா என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஒரு வீக்கெண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். உங்களுக்கு நல்ல டைம் பாஸ்க்காக ஒரு ஜாலி மூடாக வந்தீங்கன்னா உங்களுக்கு போகும்போது அந்த ஃபீல் குட் படம், ஒரு ஃபீல் குட்டான ஒரு இதுலேயே போவீங்க. ஜாலியாக ஒரு படமாக இருக்கும் ஓட முடியாது ஒளிய முடியாது.
பேசுங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு இப்போது படத்தோட எடிட்டர் கணேஷ் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் மியூசிக் டைரக்டர் வந்து கௌஷிக்.
ஹலோ.
அப்புறம் ஷாரா அண்ணா வந்து ஒரு மெயினாக ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. சத்யா அண்ணாவுமே ஒன் ஆஃப் the main கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. ராஜன் சார் வந்து ப்ரொடியூசர். ஹரிஜா வந்து one of the main role பண்ணியிருக்காங்க. And Jayaseelan also one of the main role பண்ணியிருக்காங்க.
சத்யா சார்.
ஸோ என் பேர் சத்தியமூர்த்தி. இது இந்த ஓட முடியாத ஒளிய முடியாத படம் வந்து எனக்கு ரெண்டாவது படம். இவங்க கூட யூடியூப் இந்த டீமோட பண்ணுறது எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது ஒன் ஆஃப் the லீடாக நான் பண்ணுறேன் அது. ஸோ சாராவாக இருக்கட்டும், ஸோ கௌசிக்காக இருக்கட்டும், ஹரிஜாவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ரொம்ப ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட். எப்படின்னா ஒரு சுந்தர் சி படம், ஏன்னா அந்த படமாக பார்த்ததுனால நான் சொல்கிறேன், ஒரு சுந்தர் சி படம் பார்க்குறது, வெங்கட் பிரபு படம் பார்க்குறப்ப எப்படி ஒரு அந்த 2 மணி நேரம் எனக்கு போனது தெரியலையோ, அதே மாதிரி இந்த படம் அப்படி இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம் எனக்கு. ஸோ கண்டிப்பாக அந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்கும் வரவங்களுக்கு. சாரா.
சார், நீங்க சென்டர் வந்துருங்க.
ஓட முடியாது ஒளிய முடியாது வந்து ஜாலியாக வந்து பார்க்கலாம். டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான படம். ரமேஷாக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், ரொம்ப டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்டஃப்புள்ள ஒரு பசங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 மணி நேரம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக போர் அடிக்காது. உங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே இருக்க எல்லாருக்குமே இருக்குது. ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, thank you. வாங்க.
மியூசிக்.